அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சாலிகான தாய் தந்தையருக்கு மகனாக பிறந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டின் பல்வேறு மக்கள் நல போராட்டங்களிலும் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கான குரலாகவும் சாதி மத வேறுபாடின்றி எல்லாருக்கும் மாணவராகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட மக்கள் போராளிதான் நம் முன் அமர்ந்திருக்கும் ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள். தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர், தமிழ்நாடு வக்ஃப் வாரிய உறுப்பினர், தமிழ்நாடு பாரதிதாசன் பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு உறுப்பினர், மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர். இதையெல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக சட்டசபைக்கான தேர்தலில் மணப்பாறை தொகுதியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்டு தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று தமிழக சட்டமன்றத்தின் எம்எல்ஏவாக நம்முடைய பாசத்திற்குரிய கண்ணியத்திற்குரிய மக்கள் போராளி ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட செயல்படும் ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள் மணப்பாறை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அது மட்டுமல்ல, மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களின் கோரிக்கையை ஏற்று மணப்பாறை மக்களின் குடிநீர் பற்றாக்குறை போக்கும் வரையில் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கூட்டு குடிநீர் திட்டத்தை தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளது. பொதுமக்களின் குறைகளை அறிந்து அவர்களுக்கு உடனடியாக உதவி செய்யக்கூடிய பண்பு மிக்கவர் ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள். அது மட்டுமல்ல, கல்வியின் அவசியம் குறித்து மாணவர்களிடம் எப்போதும் உரையாற்றும் ஆர்வம் மிக்கவர் ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டத்தை கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி எம்பி அவர்களுடன் மணப்பாறை அரசு உதவி பெறும் பள்ளியில் தொடங்கி வைத்த ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள். அது மட்டுமல்ல, எளிதில் மக்களால் அணுக முடிகின்ற எம்எல்ஏவாகவும் எல்லா நேரமும் செயல்பாட்டில் உள்ள சட்டமன்ற அலுவலகமாகவும் ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களின் அலுவலகம் இருக்கிறது.
உங்க தொகுதி எம்எல்ஏ ஈஸியா பார்க்க முடியுதா?
பார்க்கலாங்க.
தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி வந்து ஒரு தனி தொகுதி. எப்படின்னா அதிமுக கோட்டையா இருந்தது. இந்த தொகுதி என்ன பண்றோம், நமது வேட்பாளர் அப்துல் சமது வந்ததுக்கு அப்புறம் அவரை வேட்பாளர் ஆக்குறது இல்லாம வேட்பாளர் அன்னைக்கே நாங்க எம்எல்ஏ அவரை நினைச்சோம். அந்த அளவுக்கு உழைச்சு அவரை எம்எல்ஏ ஆக்கி இப்ப வரைக்கும் வந்து சர்வசாதாரணமாக அன்றாடம் எங்க ஊர்ல இருந்தாலும் அவரை சந்திக்கக்கூடிய நிலைமை சர்வசாதாரணமா இருக்கும்.
நல்ல முறையில கடைபிடிக்கிறார், ஈஸியா பார்க்க முடியுது.
சட்டமன்ற அலுவலகம் வந்து செயல்பாட்டுல இருக்கா?
ஆ, இருக்குதுங்க. எனி டைம் திறந்துதான் இருக்கு. நல்ல முறையில பார்க்கலாம்.
பார்க்க முடியுது. போன் பண்ணுவாங்க. எங்க நம்பர் போன் நம்பர்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. அவங்க வந்து போன் பண்ணாங்கன்னா சாப்பாடு எடுத்து வைக்கணும்னா எங்களுக்கு எங்க எந்த எம்எல்ஏயுமே சாப்பிட வந்ததில்ல. எங்க எம்எல்ஏ இந்த வருஷம் வந்து எங்க கடையில தான் மூணு நேரமும் சாப்பாடு இங்கதான் தங்கியிருப்பாங்க. கோயில்பட்டி பங்களாவுல வந்து சாப்பாடு வந்து போன் பண்ணோம்னா டக்குன்னு என்ன வேணுமோ நாங்க செஞ்சு கொடுப்போம். வந்து எல்லா மக்களையும் வந்து பார்த்துட்டு போவாங்க. கொரோனா சமயத்திலே வந்து என்ன என்ன வேணும், என்ன செய்யறீங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எங்க அம்மா முடியாத கூட வந்து எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. வந்து அம்மா நல்லா இருக்காங்களாம்மான்னா எங்க அப்பா இறந்தது கூட வந்திருந்தாங்க.
ஈஸியாக பார்க்க முடியுது.
எம்எல்ஏ ஆபீஸ் வந்து திறந்திருக்கா எப்பவுமே?
ஆ எப்பவும் திறந்துருக்கு. நாங்கள் எப்பவும் பார்ப்போம். மக்கள் பத்து பேர் போய் பார்த்துட்டு இருப்போம். நாங்கள் நலத்திட்டத்தை எல்லாம் கேட்குறோம். எல்லாம் நல்லதாக நல்லா செய்கிறாரு.
கண்டிப்பா பார்க்கலாம் சார்.
இந்த எம்எல்ஏ ஆபீஸ் வந்து செயல்பாட்டுல இருக்கா?
செயல்பட்டா இருக்கு சார். இங்க ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, போட்டிருக்காங்க. எம்எல்ஏ எல்லாட்டையும் மனு கொடுத்துட்டு போங்க, அண்ணா வந்தோம் கால் பண்றாங்க. கரெக்டா வந்தவொடனே கால் பண்ணி சொல்றாங்க. போய் பார்க்க முடியுது, எளிதா பேச முடியுது. இதற்கு முன்னாடி இருந்தவங்கள இப்ப பரவாயில்ல.
கண்டிப்பா எங்க எம்எல்ஏ தொகுதி வந்து எங்க ஏரியாவுக்கு அடிக்கடி வர்றாங்க. இது வரைக்கும் எந்த எம்எல்ஏவுமே வரல. இப்ப வந்து அப்துல் சமத் வந்து எங்க ஏரியாவுக்கு என்னென்ன கோரிக்கை சொல்றோமோ அத்தனையும் வந்து எங்களுக்கு செய்து கொடுக்கறாங்க. உடனே சொன்னதே அடுத்த நிமிஷம் வந்து எங்களுக்கு செய்து கொடுக்கறாங்க.
பார்க்கலாம். எந்த நேரம் கூப்பிட்டாலும் ஒரு வேலை வாய்ப்பு விட்டுட்டு கூட மக்களுக்கு என்ன கோரிக்கை அந்த கோரிக்கை வந்து கண்டிப்பாக கேட்குறாரு. சில நேரத்தில் செஞ்சு கொடுக்குறாரு. பரவாயில்ல, அருமையான எம்எல்ஏ.
சிறந்த ஆளுமையான ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள் கம்பம் அத்தாயி அரபிக் கல்லூரிக்கு வருகை தந்திருப்பதை எண்ணி நாங்கள் மகிழ்கின்றோம். கம்பம் அத்தாயி அரபிக் கல்லூரி சார்பாக மக்கள் போராளி ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களுக்கு சிறந்த ஆளுமை விருதை தந்து நாங்கள் மகிழ்கின்றோம். இந்நிகழ்வை ஏற்பாடு செய்து தந்த தேனி மாவட்ட கம்பம் வட்டார மனிதநேய மக்கள் கட்சி சகோதரர்களுக்கு மிக்க நன்றி. ஜசாக்குமுல்லா. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் சமுதாயத்தின் அனைத்து மக்களுக்கும் போராடக்கூடியவர்களாக தன் இறுதி மூச்சு வரை இந்த சமுதாயத்திற்காக ஒரு சிறந்த போராளியாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.